ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி கிராம ஊராட்சி செயலாளருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. அதை நம்ம எல்லா பேரும் அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வர்றப்பயே வந்து பார்த்தோம்னா ப்ராசஸ் டேட்லாம் கொடுத்துருந்தாங்க. எப்போ அப்பாயின்மெண்ட் போடுவோம் அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருந்தாங்க. அதோட டேட் வைஸ் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றியும் பார்த்துட்டு நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களே ஷேர் பண்ணிக்க சொல்லுங்கள். அவங்களும் டெய்லி வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா அந்த கிராம ஊராட்சி செயலாளருக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்காண்டி வந்து பார்த்தோம்னா அந்த ஆணையர் வந்து பார்த்தோம்னா கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி இயக்கம் சென்னை. ஸோ இவர் வந்து பார்த்தோம்னா எல்லா மாவட்ட ஆட்சியருக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு லெட்ரு அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா இந்த டேட் வைஸ் தான் வந்து பார்த்தோம்னா நம்ம ஆர்டர் இந்த டேட் வைஸ் தான் நம்ம ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா கிராம ஊராட்சி செயலாளர் நிலையில் உள்ள காலி பணியிடங்களை பின்வரும் கால அட்டவணையின்படி நிரப்பிட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் வர்றப்பயே நமக்கு டேட் கொடுத்துட்டாங்க. நேற்று ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, ஹால் டிக்கெட் வந்துருச்சா என்ன அப்டேட்டுன்னு. ஸோ இந்த டேட் வைஸ் தான் வந்து பார்த்தோன்னா ப்ராசஸ் நடக்கும். இதுக்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகலைன்னா தான் நமக்கு ப்ராப்ளம். ஸோ அந்தந்த எந்தெந்த டேட் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் பெறுதல். ஸோ ஒரு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது கரெக்டாக ஒம்பது பதினொன்று முடிஞ்சு நம்ம எல்லா பேரும் விண்ணப்பிச்சிருப்போம். பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்த்தல். ஸோ பெறப்பட்ட விண்ணப்பங்களுக்கு வந்து பார்த்தோம்னா சரிபார்க்கறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. பத்து பதினொன்று அடுத்த நாள்லேருந்து இருபத்தி நாலு பதினொன்று. ஸோ இப்போ இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் முடிஞ்சிருக்கு, நேற்று இருபத்தஞ்சாந்தேதி. தகுதி வாய்ந்த விண்ணப்பங்கள் பட்டியலிடுதல். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஏழு நாள் வந்து பார்த்தோம்னா ப்ராசஸ் பண்ணுறாங்க. யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோம்னா இது பண்ணுறது தகுதியானவங்க, அதாவது நமக்கு இது டென்த்து மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு இன்டர்வியூ கால் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி டென்த்து மார்க்கை வச்சு ஆர்டர் வைஸு கூப்பிட போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஏழு நாள். அப்போ இந்த டென்த்து மார்க் பேஸ் பிரகாரம் யார் யாரெல்லாம் தகுதியானவங்க அப்படின்னு பட்டியலிடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாள், இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். ஸோ அப்போ நேற்று தான் இருபத்தி அஞ்சாம் தேதி, இன்றைக்கி இருபத்தாறு, மூணு பன்னெண்டு வரைக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த ப்ராசஸ் நடக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா நமக்கு பட்டியலிட்டுருவாங்க. த்ரூ ஆன்லைன் மோடில் வருதா இல்லை வந்து பார்த்தோம்னா நமக்கு ஆஃப்லைனில் தபால் மூலமாக வருமா அப்படின்னு தெரியல. லாஸ்ட் டைம் நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த ஊராட்சி துறையில் வந்து இப்போ இருக்கக்கூடிய அலுவலக உதவியாளர், அதுக்கப்புறம் ரெக்கார்டு கிளர்க்கு, இதுக்கு நமக்கு அப்ளை பண்ணுறப்ப இன்டர்வியூ கார்டு வந்து பார்த்தோம்னா நமக்கு தபால் மூலம் தான் வந்துச்சு. இது வந்து எப்படின்னு தெரியல. இது ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேக்ஸிமம் எனக்கு ஏதாவது ஒரு அப்டேட் இந்த ஒரு வாரத்தில் வந்துரும்னு நினைக்கிறேன். வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சப்போஸ் யாருக்காவது முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா, இல்லை லெட்டர் ரிசீவ் ஆயிடுச்சு, இல்லை ஆன்லைனில் போட்டாங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ப தெரிஞ்சுக்குவாங்க எல்லா பேரும். நேர்காணல் நடத்துதல்.
அடுத்து வந்து பார்த்தோம்னா விண்ணப்பங்கள் பட்டியலிடுறதுக்கு ஏழு நாளும், நேர்காணல் நடத்துதலுக்கு வந்து பார்த்தோன்னா ஏழு நாள். ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா நாலாம் தேதி, அது அடுத்த மாதம் நாலாம் தேதி நாலு பன்னெண்டில் ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் வந்து பார்த்தோம்னா நேர்காணல் நடத்துகிறாங்க. தேர்வு முடிவு வெளியிடுதல் வந்து பார்த்தோன்னா ரெண்டே நாள் தான். யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா தேர்வு முடிவு வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து பார்த்தோன்னா தேர்வு முடிவு வெளியே வந்துடும். பணி நியமன ஆணை வழங்குதல் வந்து பார்த்தோன்னா ஒரே நாள் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அடுத்த மாதம் பதினேழாம் தேதி வந்து பார்த்தோம்னா யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஜாப் கிடச்சிரும். யாராவது இந்த டேட் தெரியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாராவது கிராம உதவியாளர் பணி அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிடுங்க. ஏன்னா நமக்கு ஷார்ட் பீரியட்லேயே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருது, யாரும் தெரியாமல் இருக்கக்கூடாது. அதுக்காண்டி தான் ஒரு தடவை தெரியப்படுத்துகிறேன். இதை நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருப்போம், இருந்தாலும் இப்போயும் தெரியப்படுத்துகிறேன். ஷேர் பண்ணி அவங்களுக்கு இந்த டேட்டெல்லாம் தெரியப்படுத்துங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.